இந்த விஷயத்தை எப்படி ஆரம்பிக்கிறது, இது காமெடியாக சொல்கிறதா இல்லை வேதனையோடு சொல்கிறதான்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பெண் பார்க்கும் படலத்தில் ஆரம்பிக்கிற ஒரு விஷயம். என்னுடைய வாழ்க்கையில் நிறையா நடந்துச்சு. அதில் இப்போ ஒரு சிந்திக்க வேண்டிய விஷயம்னு ஒரு சில விஷயங்களும் இதில் அடங்கியிருக்கு. இப்போ ரீசெண்ட்லியாக என்னுடைய தெரிஞ்சவங்க வந்து ஒருத்தவங்க ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்க. அந்த ஸ்டேட்டஸில் இருக்கிற ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு ஆணின் வாழ்க்கையில் மதுதான் முக்கியம் என்றால் அவன் 3 விஷயங்களை முக்கியமில்லாத ஆணாக மாறுகிறான் அப்படின்னு போட்டு, அதாவது மதுவைத்தான் அவன் முக்கியம்னு நினைக்கிறான்னா 3 விஷயத்துக்கு அவன் தேவையில்லாதவனாக இருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய டைட்டிலு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அதை நான் விளக்கத்தையும் கொடுத்துருக்காங்க. அழகான மனைவியை ரசிக்க தெரியாத குருடனாக இருக்கிறான் 1. குழந்தைகளின் மதிப்பை உணராத முரடனாக சமூகத்தில் வாழ்கிறான் அது 2. இந்த சமுதாயத்தில் வாழவே தகுதி இல்லாத ஒருத்தனாக இருக்கான்னு சொல்லிட்டு 3 விஷயம் சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே கொஞ்சம் யோசிக்கிற விஷயந்தான். அதுக்கு அடுத்து அவங்க போட்டிருக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, குடிக்கிறது அவன், செத்து போகிறது அவன், ஆனால் அந்த சமூகம் வந்து தண்டனை யாருக்கு கொடுக்குதுன்னா அந்த மனைவியை வந்து விதவைன்னு சொல்லிடுது, குடியாரம் பெற்ற பிள்ளைன்னு சொல்லி பிள்ளைகளுக்கும் ஒரு பட்டத்தை கொடுத்துருதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இது வந்து அவங்களுடைய ஸ்டேட்டஸ் கருத்து. நான் ஒரு சில விஷயங்கள் சொல்ல வரேன், இதை நான் ஏற்றுக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எனக்கு பெண் பார்க்க போகும்போது ஒரு ஊரில் போய் பொண்ணெல்லாம் பார்த்துட்டோம். பொண்ணெல்லாம் பார்த்துட்டா வசதியெல்லாம் ரொம்ப கம்மி தான், சரி நம்மளுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வரதட்சணை எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு பேசியாச்சு. பேசி முடிச்சுட்டு ஆக்சுவலி எனக்கு தம்மு, தண்ணி, சிகரெட்டு எந்த பழக்கமும் கிடையாது. டீ காஃபி கூட குடிக்க மாட்டேன். தண்ணி குடிக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, தண்ணி கேனுக்குள்ளே வந்து கொஞ்சம் வெந்தயம் போட்டிருப்பேன், இந்த குளிர்ச்சிக்காண்டி. இது சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் சாப்பிடுவேன். வெந்தயம் அதிகமாக எடுத்துக்க மாட்டேன், லைட்டாக சாப்பிடுவேன். ஒரு நாள் சீரகம், ஒரு நாள் மிளகு, இந்த மாதிரி எடுத்துக்குவேன் உடம்போட ஹெல்த்திக்காண்டி. இதை வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க பார்த்தாங்க, சரின்னு விட்டாச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய சூழ்நிலைலாம் பார்த்தாங்க. சூழ்நிலைலாம் நம்மளுடைய வீடு, கார் இருக்கிறதெல்லாம் பார்த்தாங்க. மேரேஜுக்கு முன்னாடி இந்த பையன் கார் எல்லாமே வச்சுருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. கடைசியாக ஒரு வார்த்தை கேட்டாங்க, தம்பிக்கு எதுவும் கெட்ட பழக்கம் இருக்கான்னு விசாரிச்சிருக்காங்க பக்கத்தில். நம்மளுக்கு ஒன்றும் இல்லையே, நம்மளுக்கு இருக்கிற ஒரே ஒரு பழக்கம் தான், அதான் சொன்னேனே ஏற்கனவே இருக்கிறதெல்லாம் உறிஞ்சிட்டு போயிட்டாங்கன்னு. அந்த மாதிரி தான் போச்சு. கடைசியில் என்ன கூத்தாகி போச்சுன்னா, இவங்களாம் உட்காந்து பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்னா, எந்த பழக்கமும் இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கே கொஞ்சம் குத்துது, பொண்ணை கொடுக்க வேணாம்னு நினைக்கிறோம்னு சொல்லிட்டு ஓடிட்டாங்க. சரி, இது அப்போ தான் நடந்துச்சுன்னு பார்த்தா இப்போ நம்ம கடை கஸ்டமர் ஒருத்தர் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி வந்திருந்தார். அவர் வந்து இந்த ரேடியோ செட் வேலை பார்க்குறவர். அவருடைய பையனை பார்த்ததில்ல, ஆனால் ஆடியோவில் கேட்டிருக்கேன், நல்லா நீட்டாக பேசுகிற அப்படி அந்த பையன். அவங்க அப்பாவுக்கெல்லாம் நல்லா மதிப்பு கொடுக்குற பையன். அந்த பையனுக்கு போய் சிவகங்கையில் பொண்ணு பார்த்துருக்காங்க. பொண்ணு பார்த்துட்டு நிச்சயத்துக்கு கிளம்பிட்டாங்க. இங்கேருந்து ஆக்சுவலி கிளம்பி ரிட்டன் போய்கிட்டு இருக்கும்போது, ஊருக்கு போய்கிட்டு இருக்கும்போது, இந்த பையனுக்கு எந்த பழக்கமும் கிடையாது, டீ டோட்டலர் என்னைய மாதிரி அந்த பையனுக்கு எந்த பழக்கமுமே இல்லை.
போய்கிட்டு இருக்கும்போது ஒரு அதாவது விடிஞ்சா நிச்சயம் அவங்க இங்கேருந்து போய்கிட்டு இருக்கும்போது பொண்ணுடைய தாய் மாமி ஃபோன் அடிச்சிருக்காரு. இவங்க எப்பயும் போல் ட்ராவலை விசாரிக்கிறதுக்கு ஃபோன் அடிக்கிறாங்கன்னு சொல்லி அட்டன் பண்ணி காதில் வச்சா எடுத்த உடனே என்ன சொல்லியிருக்காருன்னா, ஊருக்கெலாம் வராதிங்க, எங்களுக்கு பொண்ணு கொடுக்குற ஐடியாவே இல்லைன்னு இருக்காங்க. ஏன்னா இப்படி சொல்கிறீங்க, என்னடா இவ்வளோ தூரம் பேசியாச்சு, நிச்சயம் பண்ணுற அன்னைக்கு முதல் நாள் இப்படி சொன்னீங்கன்னா இது என்னங்க அர்த்தம், என் பையன் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் போட. அதுக்கு அவங்க சொன்ன ஒரு விஷயத்த சொல்கிறேன் நான். இப்போ இந்த ஸ்டேட்டஸ்க்கும் அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க சொன்ன விஷயம் என்னென்னா, உங்கள் பையனுக்கு தம்மு தண்ணி சிகரெட்னு எந்த பழக்கமும் இல்லைன்னு சொல்கிறீங்க, நாங்கள் ஏற்கனவே 2 பொண்ணை கட்டி கொடுத்துருக்குறோம், அந்த பசங்களுக்கெல்லாம் தண்ணி அடிக்கிற பழக்கம் இருக்குது, இது ரொம்ப சாதாரண விஷயம், இது கூட இல்லைன்னா எப்படி, எங்களுக்கு பையன் மேலே சந்தேகமாக இருக்குன்னு சொல்லிட்டு பொண்ணு தர மாட்டேன்ட்டாங்க. ஏற்கனவே ஒரு விஷயம் சொன்ன மாதிரி தான், என்னென்னா குடிக்கிறவனை கேவலமாக பார்த்த நாள் போய் குடிக்காதவனை கேவலமாக பார்க்குறோம். எனக்கு அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்டேட்டஸ்லாம் வைக்கிறவங்க முதல்ல என்ன பண்ணணும்னா பேரண்ட்ஸை கேள்வி கேட்கணும். கட்டி வைக்கிறாங்கல்ல, குடிக்கிறவன் சரியாக போயிடுவான்ப்பா, கல்யாணம் பண்ணி வச்சான்னு கட்டி வைக்கிறாங்க பாருங்க, அவங்க கட்டி வைக்கிறவங்களை கேள்வி கேட்கணும். அவன் தான் குடிக்கிறான்னு ஊருக்கே தெரியுதுல்ல, அவனை திருத்துறதுக்கு தான் பிள்ளைய பெற்று வச்சிருக்கியாடான்னு சொல்லிட்டு பெற்றவனை தான் கேட்கணும். எல்லா இடத்துலையும் பொண்ணை கொண்டு போய் கொடுத்துட்றது, அப்புறம் அவன் குடிக்கிறான்னு சொல்லி குத்தி காமிக்கிறது. இந்தா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே வந்து ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு போதை இல்லாதப்ப என்ன பண்ணுவான் இருந்தாலும், சார் வணக்கம் சார், சார் இது சார், சார் அது சார்னு சொல்லி தெளிவாக அத்தனை சார் போடுவான். போயிட்டு திருப்பி வருவான், போதையில் வருவான். அவன் வண்டி எங்கே கிடக்குன்னு அவனுக்கே தெரியாது. வண்டியை போட்டு போயிடுவான். வண்டி எடுக்க எவனாவது ஒருத்தன் வந்து எடுத்துகிட்டு போனான் வீட்டாளுங்க. இத்தனைக்கும் அந்த ஆளுடைய மனைவி வந்து ஒரு டீச்சராக, பசங்க இருக்காங்கன்னா சொந்த வீடு இருக்குதான், அவ்வளோ வசதியான ஆள். பச்சை பச்சையாக அசிங்க அசிங்கமாக பேசிட்டு திரிறான். இன்னைக்கு பிடிச்சி 2 ஏறி ஏறி விட்டேன், ஒழுங்காக ஓடி போய் இந்த பக்கம் கண்ணில் சிக்காதுன்னு. என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? நீங்களே சொல்லுங்கள். குடிக்காதவனை இன்னைக்கு ரொம்ப கேவலமாக பார்க்குறீங்களா இல்லையா? குடிக்காதவன் சொன்னால் நம்ப மாட்டேங்கிறாங்க எங்கே போனாலும். எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுற அன்னைக்கு போய் உக்காந்துருக்கேன், அந்த டாக்டரும் சரி நர்ஸும் சரி எவ்வளவு கேள்வி, சுகர் இருக்கா, பிபி இருக்கா, மாத்திரை எதுவும் போடுறீங்களா, தண்ணி அடிப்பீங்களா, காப்பி டீ கூட இல்லை அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறாங்க. சார் எதுவுமே கிடையாது சார்னு நம்ப மாட்டேங்கிறாங்க. 2 தடவை பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க. ஏன் தெரியுமா? மொதல் தடவை பிளட் டெஸ்ட் எடுத்தப்போ எல்லாமே கிளியர்னு வந்துருச்சு. அது எப்படி ஒரு பையனுக்கு எந்த பழக்கமுமே இல்லாமல் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு டெஸ்ட் எடுக்கிறாங்க. அதுலேயும் கிளியர்னு வந்ததுக்கப்புறம் தான் அந்த டாக்டர் நம்புறாரு, நெசமாவே நீ எதுவுமே சாப்பிட மாட்டியா தம்பி, என்னப்பா சாப்பிடுவான்ட்டாரு. பழைய சோறு வெங்காயம் பச்சை மிளகா சார் அப்படின்னு இப்படியே பார்க்குறாரு. இப்பயுமே இந்த ஃபோன் பண்ணி விசாரிக்கும் போது என்ன கேட்குறாங்க, தயிர் சோறா சாப்பிட்ட போதுமா, தயிர் சோறு போதுமா உனக்கு, என்ன பண்ண சொல்கிறீங்க, நம்ம உடம்புக்கு அதுதான் சேருன்னு தெரியுது, அதுதான் சாப்பிட்றோம். அதை வெளில சொன்னால் கூட நம்மளை வித்தியாசமாக பார்க்குறாங்க. ஆச்சரியமாக இருக்குது. அதாவது எனக்கு அவங்கள பார்க்க ஆச்சரியமாக இருக்குது.
பொண்ணு கொடுக்கும்போது குடிக்கிறான்னு தெரிஞ்சே கொண்டு போய் கொடுக்க வேண்டியது, அப்புறம் அவன் குடிச்சிட்டு செத்ததுக்கப்புறம் ஸ்டேட்டஸ் வைக்க வேண்டியது. இதெல்லாம் யாருடைய பொறுப்புன்னு நினைக்கிறீங்க? என் வீட்லேயும் ஒரு பஞ்சாயத்து ஓடுது, அது என்னைக்கு வெளியில் வருதுன்னு தெரியல. எங்களுக்கு சம்மந்தக்கார பொண்ணு கொடுத்தவங்க வீட்லேயும் ஒரு பஞ்சாயத்து ஓடுது. எல்லாத்துக்கும் காரணம் இந்த குடி தான். குடியை நிப்பாட்ட முடியாமலாம் கிடையாது, திமிரு. சோத்துக்கு வழி இல்லைன்னா பட்னியாக கிடப்போம்ல, உண்மைதானே? சோத்துக்கு வழி இல்லைன்னா பட்னியாக கிடப்போம். அடுத்த ஆள்கிட்ட போய் கை நீட்டி வாங்கி சாப்பிட்றதுக்கு மனசு கேட்காது. ஆனால் அந்த குடியாரங்க பார்ட்னர்ஷிப் போட்டுக்கிறாங்க, கட்டிங் கட்டிங்காக. காலையில் 10:30 மணி, 11 மணி, 12 மணி கடை திறக்குதுன்னா இவங்க 8:30 மணிக்கு போய் கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க, டொங்கு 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 டொங்குன்னு. என்னடா ஏத்தாப்படி சண்டை போட்டு கிடக்காங்க, என்ன ஒயின் ஷாப்பை திறக்க சொல்லி சண்டை போட்டு கிடக்காங்க. அவன் 12 மணிக்கு தானே திறப்பானே, இவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு இப்போயே வேணும், பிளாக்ல வாங்கியாவது குடிக்கணும்னு தோணுது. அப்போ ஆனால் அவன் வீட்டில் போய் பாருங்களே, அவனுக்கு தான் கரெக்டான மரியாதை கிடைக்கும், சரியான நேரத்தில் சாப்பாடு கிடைக்கும், சரியான துணிமணி இருக்கும், பளிச்சு பளிச்சுன்னு போட்டு சுற்றுவாங்க. பைக்கு, பெட்ரோல் காசு எல்லாம் மாமனார் காசாக இருக்கட்டும், அப்பாத்தா காசாக இருக்கும். இந்த உழைக்கிறவனை பாருங்களேன், மதிக்கவே மாட்டாங்க. இந்த இணைய மாதிரி தான் நம்மளே உழைச்சி நம்மளே சம்பாரித்து நம்ம குடும்பத்துக்கெல்லாம் கொடுத்துப்புட்டு என்ன நீங்கள் பார்த்தாலும் சரி, கடைசியில் நம்ம செருப்பை விட கேவலமாக இருப்போம். ஏன்னா நான் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், இப்போயும் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இது எனக்குன்னு இல்லைங்க, நிறையா பேர் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. குடிகாரன்னு தெரிஞ்சே பொண்ணை கொடுக்குறவங்க மேலே தப்பா, இல்லை நான் குடிச்சு சாவேன்னு சொல்லி அவன் தைரியமாக திரியிறானே அது அவனுடைய தப்பா? சரி, இப்போ நான் கேட்குறேன், நான் குடிக்க மாட்டேன் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லி கேட்டதுக்கே பொண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. சரி, நம்மளுக்கு தான் அப்படின்னு பார்த்தா இந்தா ஒரு பையனுக்கு இன்னும் பொண்ணு அமையலை. சிகரெட் அடிக்கிறதையும் தண்ணி அடிக்கிறதையும் சாதாரண விஷயமா நினைக்கிறாங்க இன்றைக்கி பொண்ணை பெற்றுட்டவங்க. போய் கேளுங்க, நீங்களே கேளுங்க, எல்லா இடத்துலையும் கேட்டு பாருங்களேன். சார் இன்னைக்கு யார் சார் தண்ணி அடிக்காமல் இருக்கா, யார் சார் சிகரெட் அடிக்காமல் இருக்கா? வாயில் அப்படியே செவில சேர்த்து அடிக்கணும் போல இருக்கும் அந்த நேரத்தில். இருக்காங்க இன்னும் தண்ணி அடிக்காமல் தம் அடிக்காமல் சிகரெட்டு வாடை எதுவுமே இல்லாதவங்கலாம் இருக்கான். இவங்க அவனுக்கெல்லாம் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. தேடி கொண்டு போய் எவன் கஞ்சா குடிக்க அவனுக்கு பொண்ணை கொடுக்குறது, அவன் கழுத்தை திருகி போட்டு போவான், இல்லாட்டி அவன் செத்து போயிடுவான் கூடிய சீக்கிரத்தில், இல்லை விட்டுட்டு ஓடி போயிடுவான், அவனுக்கு தான் கொடுப்பாங்க. இது சரி இது தப்புன்னு யோசித்து முடிவு பண்ணுற எவனுக்கே பொண்ணை கொடுக்குறது நீங்கள் ஆளே கிடையாது. போய் சார் நான் உங்கள் பொண்ணை நல்லா வச்சு பார்த்துக்கினேன் சார்னு சொல்லி கட்டிட்டு வரலான்னு நினச்சி போனோம்னா 1000 கேள்வி கேட்பாங்க சொரிஞ்சுக்கிட்டே. ஆனால் அவளே பார்த்தீங்கன்னா மகக்காரி போய் எங்கேயாவது போய் இழுத்துட்டு வந்துடுவா குடிகாரனை. அப்போ வந்து பல்ல அழிச்சுக்கிட்டு சரிங்க மாப்பிள்ள பார்த்து செஞ்சிடலாம் மாப்பிள்ளன்னு வாங்க. ஏன் பொண்ணு போய் அங்கே உட்காந்துருச்சுன்ற ஒரு காரணம். ஏன் ஒரு நல்ல பையன் வந்து கேட்கும் போது கொடுக்கலாம்ல. அப்போ வியாக்கானம் பேசுறது, வியாக்கானம் விளக்கணையில. நான் நிறையா பார்த்துட்டேன்ப்பா என் வாழ்க்கையில். பொண்ணு வீட்டுக்காரங்க யார் பார்த்தாலும் சரி நான் கண்டிப்பாக கேட்பேன்.
போய் பொண்ணு பார்க்க கொடுக்குறதுக்கு முன்னாடியே 1000 விசாரிக்கணும். அதெல்லாம் விசாரிக்கிறது கிடையாது. எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் கடைசியில் முடிஞ்சதுக்கப்புறம் குடிகாரனை குறை சொல்கிறது. குடிகாரனை ஒன்றுமே சொல்ல முடியாது, சொல்லக்கூடாதுன்னுது கவர்மெண்ட்டே சொல்லக்கூடாதுன்னுது. அவன் பச்சை பிள்ளைக்கு ஈக்குவலாம். ஒரு பச்சை பிள்ளையை நம்ம எப்படி திட்டுறது? நான்லாம் இன்றைக்கி ரொம்பலாம் திட்டலப்பா, நான் சும்மா மைல்டாக சொல்லி அங்கிட்டு போய் உட்காந்து பேசுங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டேன். ஏன்னா அவ்வளோ குழந்தைத்தனமாக இருக்காங்களாம். இது எதுக்கு சொல்ல வரேன்னு தெரிஞ்சுக்கோங்க. பொண்ணை பெற்றவங்க சரி, பையனை பெற்றவங்க சரி, ஆரம்பத்தில் எது சரி எது தப்புன்னு முடிவு பண்ண வேண்டியது நீங்கள் தான். என் பையன் குடிப்பேன் தைரியமாக சொல்லிட்டு திரிறவனும், என் பையன் சிகரெட் அடிக்கிறேன் தைரியமாக சொல்லிட்டு திரிறவனும் பொண்ணு எடுக்கிறதுக்கே தகுதி இல்லாதவங்க. சரியா? சும்மா இருக்கவனுக்கே இன்றைக்கி இந்த ரோட்டில் இருக்க பொல்யூஷனில் இருக்கிற காற்றுக்கு உள்ளே இருக்க நுரையீரல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுது. குடிக்கிற தண்ணி, சாப்பிட்ற சாப்பாட்டிலே கல்லடப்பு வந்து எல்லாம் பாதி வாழ்க்கையில் போயிடுறான். இதில் இவங்க மேற்கொண்டு சிகரெட்டு, தண்ணி, கஞ்சா எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இவங்க எவ்வளோ நாள் வாழ்வாங்கன்னு நினைக்கிறீங்க? இதில் இந்த பத்தாவதுக்கு இப்போ ரீல்ஸ் மோகத்தில் பாருங்களேன், பிள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவளுக்கு கூட்டிகிட்டு திரிற எல்லாம் அரைமண்டக்காரங்களாக தான் இருப்பாங்க. எல்லாம் கஞ்சா குடிக்கிங்க, எல்லாம் பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா போதை தான். தேடி தானே போய் கல்யாணம் பண்ணுறாளுங்க. அப்புறம் அவன் விட்டுட்டு போயிட்டான், செத்து போயிட்டானா மட்டும் அப்புறம் கடைசியில் அப்பங்காரன்ட்ட உட்காந்துக்கிட்டு இது பண்ணுறது. கல்யாணம் முடிக்கும்போது சரியான முடிவை எடுக்கலைன்னா கடைசி வரைக்கும் சரியான முடிவை எடுக்கவே முடியாது. இது சொல்லலாம், கல்யாணத்தில் எல்லாத்துலேயுமே அப்படி தான் இருக்குது. இன்றைக்கி அரேஞ்சு மேரேஜ், லவ் மேரேஜ் எல்லாத்துலேயும் அப்படி தான் இருக்குது. ஆனாலும் இந்த தம்மு, தண்ணி, சிகரெட்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா அந்த குடும்பத்தையே அழிச்சிரும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ தம்மு தண்ணி அடிக்காதவன், சிகரெட் அடிக்காதவனை பார்த்தா கொஞ்சமாவது மதிப்பு கொடுங்க. ரொம்ப என்னமோ வேற்று கிரகவாசி மாதிரி பார்க்குறாங்க.